ஐயா அலன்சனா வெண்ணியத்துக்குரியவகளே இந்த செய்தானுடைய வழிகள் என்ன இந்த செய்தான் மனிதனை எப்படி எல்லாம் நெருங்குவான் ஷைத்தானுடைய முதல் வேலை இந்த பூமியில் குஃபுரையும் சிறுக்கையும் பரவ வைப்பதுதான் அல்லாஹ் கூறுகிறான் கணசலி செய்தான் إذ قال للإنسان اكفّر فلما كفر قال إني بريء منك إني أخاف الله رب العالمين شيطان من يدعي بارتي سلوان ني الله هو يمرتبدي أو الله هو يبود مركيرانه أبود كروان إني بريء منك ونلندنا أنبلجي كل غيري إني أخاف الله رب العالمين الله أكبر شيطان سلوان

வஜத்துஹா கௌமஹ யஸ்ஜுதுன லஷ்ஷம்ச மின் துன இல்லஹ் வ ஜயனா லஹும் அஷ் ஷைத்தான் வ சுலைமானே ஒரு பெண்ணையும் அந்த பெண்ணோடு சேர்ந்த கூட்டத்தையும் பெற்றுக்கொண்டேன் அவளிடத்திலே பலமான அசுதிகளும் இருந்தது அவளும் அந்த சமூகமும் சூரியனுக்கு சஜிதா செய்கிறது சுலைமான் ஏன் சஜிதா செய்கிறது தெரியுமா சூரியனுக்கு

இந்த வசனத்தின் கீழ் ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார்கள் ஒரு ஊரில் ஒரு மனிதர் சிறந்தவர் நல்லடியார் வாழ்ந்தார் அவருக்கு ஒரு ஒரு கூடாரம் இருந்தது அங்கேதான் எப்போதும் அவர் இருப்பார் அல்லாஹுவை தொழுது கொண்டு குரு ஓதிக்கொண்டு எப்போதும் அல்லாஹுடைய திக்கிரிலேயே இருப்பார் அந்த ஊரில் மூன்று சகோதரர்கள் இருந்தார்கள் அந்த மூன்று சகோதரர்களுக்கு ஒரு சகோதரி இருந்தால் ஜிஹாதிற்கு சகோதரியை அழைத்து கொண்டு வந்தார்கள் அழைத்து கொண்டு வந்து அந்த விட்டு சொன்னார்கள் என் சகோதரியை நீ பாதுகாத்துக்கொள் இந்த கூடாரத்தில் கதைகளை ஒரு கூடாரத்தை நான் கட்டித் தருகிறேன் அங்கே அவள் இருக்கட்டும் உணவு தேவைப்பட்டால் கொடுங்கள் தேவைப்பட்டால் தேவைகளை நிறைவேற்றுங்கள் நாங்கள் ஜிஹாதிற்கு சென்று திரும்பி வருகிறோம் மூவரும் சென்று விழுகிறார்கள் அந்த நல்லடியார் எப்போது பார்த்தாலும் தொழுகையிலும் இபாதத்திலும் இருந்து உணவுடைய வேலை வந்தால் அந்த பெண்ணிடத்திலே உணவை கொடுத்து விட்டு வந்து விடுகிறார்கள் உணவை அந்த உணவை சாப்பிடுகிறாரா இல்லையா என்று உனக்கு தெரியுமா எப்படி தெரியும் அந்த பெண்ணிடத்திலே கேள் கேட்டால் தானே தெரியும் எப்படி சொல் பதில் சொன்னால் அந்த பெண் உயிரோடு தான் உள்ளே இருக்கிறாள் கேள் சாப்பிட்டாளா என்று அவளும் சாப்பிட்டாள் என்று சாப்பிட்டேன் என்று கூறினால் சென்றுவிடு போதும் உன்னிடத்திலே அமானிதமாக கொடுக்கப்பட்டவள் ஷே தானை இப்படி வணிகிறான் பாருங்கள் அவளும் சென்றார் செலாம ஆலைக்கும் அங்கிருந்து பதில் வந்தது வாழைக்கும் செலாம் உணவு வந்தது உண்டீர்களா ஆம் சாப்பிட்டு விட்டேன் அவ்வளவுதான் திரும்பி வந்தார் மானங்கள் காத்திருந்தான் சைத்தான் மறுபடியும் வந்தான் உணவு கேட்டாய் அவள் உடல் நலத்தைப் பற்றி விசாரித்தாயா அவளுக்கு வேறு ஏதாவது தேவை என்று விசாரித்தாயா அவர் சொன்னார் அப்படியா வேண்டுமே விசாரித்தார் சென்றான் எப்படி இருக்கிறீர்கள் சுகமா அவன் நான் சுகமாகத்தான் இருக்கிறேன் தேவை இருக்கிறதா ஆம் இன்ன இன்ன தேவை நிறைவேற்றினார் சீத்தான் சொன்னான் வெளியில் நின்று பேசுகிறாய் மக்கள் என்ன நினைப்பார்கள் உள்ளே செல் உள்ளே சென்று தேவைகளை கேள் மக்கள் உன்னை நல்லடியார் என்று நினைக்கிறார்கள் ஆனால் நீயோ இப்படி பெண்ணிடத்திலே பேசிக் கொண்டிருந்தால் நினைப்பார்கள் பேச்சுவார்த்தை தொடர்ந்தது முதல் நோக்கத்தை நிறைவேற்றினால் அவர்களை தள்ளினான் நல்லடியார் நினைத்துக் கொண்டிருந்தவர் அவள் மூலமாக அவனுக்கு குழந்தையும் பிறந்தது குழந்தை பிறந்தவுடன் பயந்தவன் வந்தான் குழந்தை பிறந்து விட்டது சகோதரர்கள் திரும்பி வந்தால் உன் என்னவோ என்ன செய்வது குழந்தையை கொன்றுவிடு எடுத்தான் கொலை செய்தான் குழந்தையை கொன்று விட்டாய் அவளை விட்டால் அறிமுகப்படுத்தி விடுவாய் உன்னை பற்றி அவளையும் கொலை செய்தான் சகோதரர்கள் திரும்பி வந்தார்கள் சகோதரியை பற்றி கேட்டார்கள் அவள் சொன்னார் அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார் அந்த மூவருடைய கனவிலும் செய்தான் வந்தான் என்ன வேண்டுமானாலும் செய்வான் வந்து கூறினான் உன் சகோதரி இந்த இடத்திலே புதைக்கப்பட்டிருக்கிறாள் அவளை இவன் இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டான் சென்று பார்த்தார்கள் அங்கே உண்மையில் புதைக்கப்பட்டிருந்தாள் ஊர் மக்கள் எல்லாம் அவனுடைய அதை அறிந்து அவனுடைய கூடாரத்தை தரட்டமாக ஆக்கினார்கள் அவனை அடித்து இழுத்து வந்து கொலை செய்வதற்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் செய்தால் வந்தான் இவர்களும் உன்னை காப்பாற்ற என்னால் தான் முடியும் யாராலும் முடியாது காப்பாற்றுகிறேன் ஒன்றை மட்டும் செய் என்ன செய்ய வேண்டும் எனக்கு சுஜுது சுஜுது செய் சுஜூது செய்யதான் செய்துவிடு செய்து விட்டதற்கு பிறகு தௌபா செய்து கொள்ளலாம் இல்லை உன்னை கொன்று விடுவார்கள் அவர் பயந்து வழி தெரியாமல் சுஜூது செய்தார் அந்த மக்கள் அவரை கொலை செய்தார்கள். ஷைத்தான் சொன்னான் இன்னி பரீஉ மின். உன்னிலிருந்து விலகிக் கொள்கிறேன். இன்னி யகஃபுல்லாஹ ரப்பல் ஆலமீன் என் ரப்பை நான் பயப்படுகிறேன் என்று. அல்லாஹ் அக்பர். ஷைத்தானுடைய வழிகளை பாருங்கள் மூமின்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ஷைத்தான் குஃப்ர ஏவுவான் சிற்கை யவ்வான். அதில் வெற்றி கொள்ளாவிட்டால் பிதுஅத் யவ்வான். பிதுஅத் மார்க்கத்தின் புதுமைகள் சௌரி குதுமைகள் அவர்கள் சொன்னார்கள் அல் இல பாவங்களை விட அத் விருப்பமானது ஏன் ஒருவன் பித அத்து செய்தால் நன்மை என்று கருதி செய்வான் அவன் தௌவா செய்ய மாட்டான் பாவம் செய்தால் பாவம் என்று கருதி செய்வான் ஒருவேளை சௌவா செய்யலாம் அதனால் சைத்தானுக்கு பாவங்களை விட بدعت برب الله أكبر مالك رحمه الله وقال في الماركة. من ابتدع في الإسلام بدعة يراها حصلة فقد زعم أن محمدا عليه الصلاة والسلام خان الرسالة يا روان إن دمارك تلي وربدعة سيدي أذا ينما ياه كرد أو محمد رسول صلى الله عليه وسلم أورجلك كودك بطر رسالة تل அவர்கள் மோசடி செய்து விட்டார்கள் என்று கருதுகிறான் அல்லா பாதுகாப்பானாக ம மாலிக்கி ரஹிமகுல்லா அவர் ஒருவர் வந்தார் வந்து கேட்டார் ம மாலிக் அவர்களே மினாயின் அவர் எங்கே எஹராம் அணிவது மாலிக் ரஹிமகுல்லா சின்னா துல் ஃபிலையிஷா மின் துல் ஃபிலைசா அந்த இடத்திலிருந்து தான் எஹராமை அணிய வேண்டும் அதான் எல்லை அல்லாஹுடைய தூதர் அங்கிருந்து தான் அணிந்தார்கள் அவர் சொன்னார் நானும்

சில மையில் தூரங்கள் இதில் என்ன சித்துனா குழப்பம் சொன்னார்கள் என்ன சித்துனா இருக்க முடியும் அல்லாஹுடைய தூதர் ஒரு அளவை குறைத்திருக்கும் பொழுது அதை நீ நீட்ட ஆசைப்படுகிறாயே அதை விட என்ன சித்துனா இருக்க முடியும் சல்யதரில்ல தீ என யோகாலிபூனு அன் அம்ரு அந் துசீபகும் சித்துனா அவை யோசீபகும் அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்தால் சூழப்படுவீர்கள் அல்லாவுடைய மிகப்பெரிய வேதனைகள் உங்களை வந்தடையும் அடுத்ததாக சைத்தானுடைய ஊசலாட்டங்களில் ஒன்று மட்டமாக்குவாள் தொழுகிறாயா உன்னை மக்கள் தொழுகையாள் என்று கருத வேண்டும் தொழுகைக்கு செல் நீ தொழுகைக்கு செல்லவில்லை என்றால் உன் மனைவி உன்னை பாவியாக கருதுவாள் உன்னை மக்கள் நல்லவராக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் தொழு முதல் வரிசையில் நிற்பான் முதல் வரிசையை விட மாட்டான் முடிப்பான் பல ஆண்டுகள் முதல் வரிசையில் ஒரு நாள் அவனுடைய தொழுகை கொஞ்சம் தாமதமாகும் இறுதி வரிசை தான் அவனுக்கு இடம் கிடைக்கும் தொழுகு முடிக்கும் பொழுது சீத்தான் வருவான் இவ்வளவு நாட்கள் முதல் வரிசையில் தொழுதாயே இப்போது இறுதி வரிசை நீ உன் நீ முடிப்பதற்கு முன்னால் மக்கள் உன்னை திரும்பி பார்த்து உன்னை ஏன் இந்த மனிதர் தாமதமானார் ஈமானில் குறைந்து விட்டாரோ என்று கருதி விடுவார் அதனால் உடனே முடித்து சென்று விடு என்று சொல்லுவார் அவரோ மக்களின் பார்வைக்கு பயந்து தொழுகையை விரைவாக முடித்து ஓடுவார் மக்கள் தன்னை முதல் வரிசையை தவற விட்டார் என்று கூறிவிடுவார்கள் என்று அல்லாஹ் ரப்பூலால எஹ்லாசை இவர் இழந்ததால் செய்தானுக்கு கட்டுப்பட்டு அவருடைய அமலை அல்லாஹ் அழித்து விடுவான் ஏ அல்லாஹ் அவனுடைய பிச்சரா சாதாரணமானதல்ல ஒரு ஆளிமெனத்திலே வருவான் உனக்கு எவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் உன் உரையை கேட்க எவ்வளவு மக்கள் நீ எவ்வளவு அழகா பேசுகிறாய் என்று உள்ள ஆசையை போடுவான் ஆஹா உரையை மக்கள் ரசித்து கேட்கிறார்களே இன்னும் ரசிக்கத்தக்க வார்த்தைகளை பயன்படுத்தலாமே என்று அவருடைய எண்ணத்தை மாற்றுவான் அவருடைய அமலை அளிப்பான் என்று போற்ற வேண்டும் போராடு போராடு செல்வத்தை கொடுப்பவர் உன் செல்வத்தை கொடுத்து கொண்டே நீ தான் சமூகத்தில் உயர்ந்த அல்லாவுடைய மார்க்கத்திற்காக கொடுப்பவன் என்று மக்கள் எண்ண வேண்டும் இந்த மூவரையும் அல்லாஹ் நாளை மறுமையில் அழைப்பான் ஆலிமை அழைப்பான் குரானை ஓத காரியை அழைப்பான் என்ன செய்தாய் யா அல்லாஹ் எய்மை பரப்பினேன் குரானை அழகிய முறையில் ஓதினேன் அல்லாஹ் கூறுவான் கதத்த பொய் சொல்லுகிறாய் நீ ஓதினாய் எதற்காக பணி செய்தாய் எதற்காக உன்னை மக்கள் ஆலிம் என்று போற்ற வேண்டும் போற்றி விட்டார்கள் தூக்கி நரகத்தில் எறியுங்கள் ஜாஹித் முஜாஹித் வருவார் என்ன செய்தாய் உன் பாதையில் போராடினேன் யா அல்லாஹ் உன் பாதையில் ஜிஹாது செய்தேன் யா அல்லா பொய் சொல்லுகிறாய் உன்னை முஜாஹித் என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காகத்தானே போற்றி விட்டார்கள் தூக்கி எறியுங்கள் நரகத்திலே இவனை அல்லாவுடைய பாதைக்காக செல்வத்தை கொடுத்தவன் வருவான் ஏன் கொடுத்தாய் யா அல்லாஹ் உனக்காகத்தான் பொய் சொல்லுகிறாய் உன்னை மக்கள் செல்வந்தவன் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக போற்றி விட்டார்கள் தூக்கி எறியுங்கள் இவனையும் நரகத்தில் அல்லாஹ் அவனுடைய முகத்தை நாடாமல் செய்யப்படுகின்ற எந்த அமலையும் அல்ல அங்கீகரிக்க மாட்டான்